இஸ்லாய் ரஹ்மான் ராயம் அனைவருக்கும் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல வரகாத்து இன்றைய வெள்ளிக்கிழமை நாள் அனைவருக்கும் ஒரு நன்னாளாக அமைய நல்ல இறைவனை பிரார்த்தித்து இன்றைக்கு நாங்கள் வழக்கமான சைக்கிள் சவாரி பின்னரான ஒரு மருத்துவ ஆலோசனை வழங்கலாம் வழக்கமாக அந்த வெள்ளிக்கிழமையில் நாம் வீட்டுகளில் பிரியாணி என்னெச்சாப்பாடு கோழி பொரியல் இறைச்சி தம் அப்படி ஒரு கொழுப்பு குளுக்கோஸ் உள்ள உணவுகள் மாப்பொருள் உணவுகள் அதிகமாக சாப்பிடுவோம் அதே மாதிரி இந்த சாப்பாடு செமிக்கிறதுக்குன்னு சொல்லி போகிறையா குளிர்பானங்கள் போத்தலில் சோடா இதுகள்லாம் வாங்கி குடிப்போம் ஆகவே இதுகளை எப்படி நம்மட ஈரலை பாதிக்குது இந்த ஈரல் பிரச்சனை வந்து இப்போ கொஞ்சம் அதிகரித்து வருது இப்போ முந்தைய ஒரு காலத்தில் கிட்னி பிரச்சனை கொஞ்சம் முன்னோக்கி வந்துச்சு இப்போ ஈரல் பழுது ஈரலில் கொழுப்படைக்கிறங்கிற பிரச்சனை வருது ஆகவே அதை கொஞ்சம் அநேக நண்பர்கள் அதை எதிர்பார்க்காங்க இளம் வயதினர் வந்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுகள் சாப்பிட்றது கூட அதே மாதிரி இந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸ்கள் குடிக்கிறது கெமிக்கல் போட்ட உணவுகள் கலரிங் போட்ட உணவுகள் பாவனையெல்லாம் கூடிட்டு இருக்குது அதனால இதுகளை எப்படி ஈரலை பழுதாக்குது ஈரல்ற இதுகளை பற்றி பார்ப்போம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஈரலுங்கிறது நமக்கு ஒரு ஈரல் தந்துருக்கு அந்த ஈரல் வந்து நாம் உள்ளடக்கிற எல்லா உணவும் அந்த உணவில் இருக்கிற நஞ்சுகள் எல்லாம் வந்து அகற்று தான் இந்த ஈரலை சொல்லிப்பார் நம்ம சாப்பிட்ற உணவெல்லாம் முதலாவது அகத்துறிஞ்சப்பட்டு உணவு கால்வாய் தொகுதியெல்லாம் அகத்துறிஞ்சப்பட்டு ஃபெஸ்ட்டாக போகிற உறுப்பு வந்து ஈரல் அப்போ ஈரலுக்கு போய் ஈரலில் நஞ்சகத்தைப்பட்டு தான் நம்ம உடம்புல மற்ற உறுப்புகளுக்கு நம்ம சாப்பிட்ட உணவுகள் சத்துக்கள்லாம் போய் சேரும் இயக்கத்துக்கு அப்போ ஈரல் டெமேஜ் ஆனால் டிரெக்டாக இந்த நம்ம எடுக்கிற இருக்கிற நஞ்சுகள் கெமிக்கல் எல்லாம் போய் டிரெக்டாக உறுப்புகளை பாதிக்கும் அது சேர்த்து மல்டி ஓகன் ஃபெயிலியர்னு சொல்லி எல்லா உடல் உறுப்புகளையும் பாதிக்கும் ஈரல் டேமேஜ் ஆகிடும் அப்போ ஈரல் தான் அந்த பெரியர் நம்ம எடுக்கிற சாப்பாட்டில் உதாரணமாக ஒரு டொஃபி எடுக்கும் அதுக்கு கலரிங் போட்டு சரியான ஒரு ட்ரிங்க் கொண்டு அதுக்கு டேஸ்ட்டுக்கு ஒரு கெமிக்கலை போடுறாங்க இப்படி அதே மாதிரி அக்ரோ கெமிக்கல்ஸ் அடிக்கப்பட்ட வெஜிடபிள்ஸ்கள் மற்ற மற்ற நாம் உட்கொள்கிற உணவுகள் அப்போ இதுகள் எல்லாம் வந்து டிரெக்டாக போய் என்ன செய்யும் தான் மற்ற உறுப்பு அதெல்லாம் விரைவாக பே நோயாளிகள் வந்து இறக்குறது ஈரல் டேமேஜா இனி அங்கால ஒன்றும் இயங்காது கிட்னி பலதா போகும் பிரெயினுக்கு டேமேஜ் வரும் எல்லா உறுப்புகள்லேயும் டேமேஜ் வரும் அப்போ அதனால நாங்கள் அந்த ஈரலை வந்து ஒரு முக்கியமான ஒரு செயற்பாடு செஞ்சிட்டு அதில் நாம் நம்ம நான் சொன்னேன் இந்த சாப்பிட்ற உணவில் ஃபெஸ்ட்டாக போகுது ஈரழுத்தார் அதால் முதலாவது ஈரலில் தான் அந்த அந்த இதுகள் படிவுகளும் கூட வாரேன் உதாரணமாக கொழுப்பு உணவுகள் பொரியல்கள் என்ன அந்த சாப்பாடுகள் அதிகமாக சாப்பிட்டோம்னா அது டிரெக்டாக போய் ஈரலில் அடைக்கிறது தான் கூட அதால் அந்த ஃபெட்டிலிவர்னு சொல்லி ஈரலில் கொழுப்பு அடைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதே மாதிரி நாம் எடுக்கிற மாப்பொருள் உணவுகளும் வந்து அதிகமாக மேலதிகமாக இருந்தால் அதில் இருக்கிற குளுக்கோஸ் மாப்பொருள் சமீபாடு அடைஞ்சால் குளுக்கோஸாக மாறும் இனி இனிப்புகளும் குளுக்கோஸாக வரும் இப்போ இதெல்லாம் போய் ஃபெஸ்ட்டாக சேமிக்கப்படுற இடமும் ஈரல் தான் கிளைகோஜனாக சேமிக்கப்படுற ஏன்னா ஒரு எமர்ஜென்சிக்கு நம்மளுக்கு குளுக்கோஸ் தேவைப்பட்டால் இருந்து திருப்பி சக்திக்கு குளுக்கோஸ் வரும் அப்படி அது எக்ஸ்ட்ராவாக போக அந்த குளுக்கோஸ் வந்து என்டோஜினஸ் ஃபெட்னு சொல்றேன் அதாவது உடல் உற்பத்தி செய்கிற கொழுப்பு அந்த கொழுப்பு அப்போ இதுகளால் வந்து இந்த ஃபெட்டிலிவர்ங்கிறது வருது அதில் கிரேட் ஒன் ஃபெர்டிலிவர்ங்கிறது பொதுவாக எல்லாருக்கும் இருக்குது நம்ம வயசுக்கெல்லாம் இப்போ நம்ம ஐம்பது வருஷம் சாப்பிட்டு உணவுகள் இருக்கிற கொழுப்புகள் கொஞ்சம் அறிக்கும் ஆனால் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போச்சுருந்துச்சுன்னா இப்போ கிரேட் த்ரீ ஃபோர் ஃபைவ் வந்தால் கிரேட் ஃபைவ் லிவர் வந்தால் ஈரல் கலங்கள் எல்லாம் டேமேஜ் ஆகிற கட்டம் சேர்ப்பா உள்ளுக்கெல்லாம் கொழுப்பாடைச்சிரும் அப்போ சாதாரணமான தொழிற்பாடுகள் எல்லாம் விழந்து போகும் விழுந்து போகக்குள்ள தான் அந்த லிவர் ஃபெயிலியர் சிரோசிஸ் தெளிவோண்டு வரும் இந்த கிரேட் ஃபைவ் வந்தால் ஃபெர்டிலிவர் சிரோசிஸ் தான் எல்லாம் வந்து அந்த ஃபைப்ரஸ் ஆப்பிட்டுடும் ஃபைப்ரஸ் அந்த ஸ்கார் மாதிரி இந்த கலம்புகள் மாதிரி வந்துடும் ஈரல் ஃபுல்லாக அப்போ நார்மலாக நம்மள தழும்பு கல் மாறிங்க அது மாதிரியே ஆயிடும் ஹார்ட் அப்ப அப்போ ஃபங்க்ஷன் பண்ணுற டிஷ்யூ வந்து குறைஞ்சிரும் குறைஞ்சி டோட்டலாக லிவர் ஃபெயிலியர் வருது அதனால அந்த அது லிவர் சிரோசிஸ் வந்தால் கேன்சர் மாறதுக்கு சான்ஸ் இருக்குது இதெல்லாம் கேன்சராக மாறுறது அப்போ இப்படி ஒரு காம்ப்ளிகேஷன் இது வந்து படிப்படியாக நடக்கிறத நம்மளுக்கு அறிகுறிகள் தெரிஞ்சா காட்டாது அதான் பிரச்சனை இப்போ கிட்னி ஃபெயிலியர் நம்ம ஹேலிப்படுறது திடீர்னுப்பட் நம்ம போன மாதிரி சந்திச்சு ஒரு ஆள் அறிவிப்போம் அவருக்கு கிட்னி ஃபுல்தான் போயிட்டு அவங்க அப்ப அப்போ அந்த ஒரு மாத்துக்குள்ளே ஃபுலுதாக இல்லை அது படிப்படியாக பழுதாக இது வரும் நம்மளுக்கு ஒரு கிட்னி இருந்தாலும் ஒன்று வேலை செய்கிறதாலே நம்மளுக்கு அறிகுறி காட்டாது இப்போ ரெண்டு இருந்து ஒரு கிட்னி பழுதாக இருந்தாலும் கூட ஒன்று வேலை செய்கிறதா அறிகுறி காட்டாது நாம ஸ்கேன் ஒன்று பண்ணி வேறு டெஸ்ட்டுகள் செய்து பார்க்கக்கூடாது கண்டுபிடிக்கலாம் அந்த ஸ்பெசிஃபிக்கான டெஸ்ட்டுகள் செஞ்சால் தான் கண்டுபிடிக்கலாம் அதுமாதிரி தான் ஈரலும் அதாவது நாங்கள் வந்து இப்போ ஸ்கேன் பண்ணி பார்த்தா ஈரலில் கொழுப்பிருக்கா ஈரலில் எதுவும் கட்டி எழுதிக்கா ஈரலில் டேமேஜ் இருக்கான்னு பார்க்கலாம் அதோட விட பிளட் டெஸ்ட் ஒன்று லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் எல்எஃப்டின்னா நோமலாக செய்யலாம் யாரும் போய் எனக்கு லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் ஒன்று செய்யணும்னு சொல்லிச்சேன்னா செய்து பார்க்கலாம் செய்து பார்த்து அதில் பிளட் ரிப்போர்ட்டை வச்சு அதில் லிவர் எயின்சைம்கள் பிலு ரூபின் எத்தனை அறுக்கி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க அவ்வளோ பார்த்து நாங்கள் நாங்களே அதை பார்த்தா ரிப்போர்ட்டில் நார்மல் ரேஞ்ச் போட்டுருக்கி பார்க்குறதுக்கு இப்போ நாம் சாதாரணமாக பார்க்கலாம் நம்ம எத்தனை அறுக்கி எத்தனைக்குள்ளே இருக்கணும் அதை வச்சு நம்ம பார்த்துட்டு டாக்டர்கிட்ட கொண்டே காட்டலாம் அதே மாதிரி ஸ்கேனும் வந்து இப்போ வந்து ஃப்ரீலேயே அவைலபிள் எல்லா இடமும் நாங்கள் ஸ்கேன் பண்ணக்கூடிய வசதி இருக்கு கன்சல்டன்ட் இருக்காங்க அப்போ அதனால் நாங்கள் ஸ்கேன் ஒன்று பண்ணி பார்க்குது அப்படி பார்த்து நாங்களாக இதுகளை பார்த்து கண்டுபிடிச்சோம் அப்படி சொல்லிச்சேன்னா அதுக்குரிய ஆரம்ப ஸ்டெப்ஸுகளை நாங்கள் ஈரல் பழுதாமல் பாதுகாக்கிறது அது நம்ம கடமையும் கூட இருந்தால் அல்லாஹு தலை நம்மளுக்கு ஈரலை தந்திரிக்கான் உடல் உறுப்புகளை தந்திருக்கு என்ன அது ஒரு பாக்கியம் தான் நம்மளுக்கு அப்போ அதை நாம பாதுகாக்காமது இந்தெந்த உணவுகள் நம்ம ஈரலை பழுதாக்கும் இந்தந்த உணவுகள் நம்ம கிட்னியை டேமேஜ் பண்ண தெரிஞ்சு நாம பழுது ஆக்கினா மறுமையில் நம்மளுக்கு கேள்வி அடக்கி ஆ நாம அதை அது ஒரு ஆழமா பார்த்தோம்டா நாம கடும் கேரளில் சேரிக்கணும் நாம பழுதாக்கி போட்டு துவாச்சிக்கிறோம் என்ன எல்லாத்தையும் செய்து போட்டு கடைசியா வருத்தம் கொண்டு வந்து டேமேஜ் ஆனதுக்கு பிறகு அழகாக பார்த்து நம்ம துவாச்சுக்கிறோம் அதுக்கு முதல்ல நம்மளுக்கு அறிவை தந்து கண்டுபிடிக்க வச்சு இது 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 இதுகள் வருதுங்கிறதெல்லாம் எல்லாம் இப்போ டாக்டர்ஸ்மாரோ விஞ்ஞானிகளோ கண்டுபிடிக்கிற என்னத்தை அழகாக படைச்சிருக்கு அந்த கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரிக்கு படிக்கக்கூடிய மாதிரி தான் எல்லா சிஸ்டமும் படைக்கப்பட்டிருக்கு அழகா அப்போ அந்த சிஸ்டம் எல்லாம் பார்க்கக்குள்ள நம்மளுக்கு நாம் படித்து தேடி தேடி நம்ம கண்டுபிடிக்கணும் தான் அதை படிக்கப்பட்டு அப்போ அப்படி பார்க்கக்குள்ள அதை வச்சு நாம் ஆலோசனை வழங்குகிறோம் எப்படியானது இதெல்லாம் நீங்கள் கொள்ளணும் சொல்லி இப்போ நம்ம கலரிங் போட்ட உணவுகள் எல்லாம் வந்து நாம் மேக்ஸிமம் குறைக்கணும் இருந்தாப்பில் ஒரு நாள் சாப்பிட்டு பிரச்சனை இல்லை நாம் அது ரெகுலராக எடுக்கக்கூட தான் அந்த டேமேஜ் வரும் இருந்தாப்பில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அந்த அண்டைக்கு மட்டும் ஒரு சோடாவை குடித்தோம் ஒரு மந்த்துக்கு ஒரு ஸ்பெஷல் டே அந்த அண்டைக்கு கொஞ்சம் கொழுப்பு உணவு கூட சாப்பிட்டோம்டா அது ஒன் டே தானே அது பெரிய ஒரு டேமேஜ் நம்மளுக்கு ஏற்படுத்த மாட்டாள் அதனால நாங்கள் அதை ரெகுலராக அடுக்கப்பறம் டெய்லி கிழமையில நாலஞ்சு நாளைக்கு தான் சாப்பாடு ஒவ்வொரு நாளும் சாப்பிட்டா சோடா குடிக்கிறது அடுத்த இப்போ இயற்கையான பானங்கள் இதுக்குத்தானே கெமிக்கல் போடாத இயற்கையான பழச்சாறுகள் நாம் கலந்து குடிக்கிறது என்ன இதெல்லாம் வாங்க ஆகல கடையில் வலியும் சும்மா இறக்கு ஃபேஷன் சும்மா அடகு புளித்தோடு சும்மா கிடக்கு தேசிக்காய் எல்லாம் கிடக்கு இப்போ இதெல்லாம் வாங்குறது இல்லையே பிள்ளைகள் ஜெனரேஷன் வந்து அதான் சரியான கவலை யங் ஜெனரேஷன் வந்து ஆரோக்கிய மற்ற உணவுகளை தான் அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க யங் ஜெனரேஷன் வயசு நாக்கள் எல்லாம் ஆரோக்கியமான உணவுகளை தேடி சாப்பிட்றாங்க அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை மாதிரிக்கு ஏன்னா வாழ போகிறது குறைய தன்னம் அவங்க இன்னமும் வாழணுன்ற உணவுகளை சாப்பிட்றாங்க இளம் வயதினர் வந்து நாம கஷ்டப்பட்டு படிப்பிக்க எல்லாம் செய்கிறோம் கடைசியில் அவங்க வந்து திடீர் மரணங்களுக்குள்ளாகிறாங்க ஒவ்வொரு வகையான வருது நாங்கள் அந்த சந்ததியை பாதுகாக்கிறன்னா நம்ம வீட்டுகளில் இந்த ப்ராக்டிஸை வந்து நாங்கள் அப்படியான செயற்கையான உணவுகள் இந்த கொழுப்பு ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்களை நம்ம நம்மளோட வீட்டுகளில் நம்ம பிள்ளைகளுக்கு நம்மளோட பொறுப்பும் இருக்காது இப்போ அவங்க விளங்காமல் கதுகளை சோடா வாங்குறது அதுகெல்லாம் இருக்காங்க அப்போ அதுகளை நாங்கள் தவிந்து ஆரோக்கியமான ஒரு சமூகத்தை நாம் கட்டி அளிக்க வேண்டியது பொறுப்பு என்று கூறி வாய்ப்பு என்று கூறி விடைகூறையிலே நன்றி வலைக்கு வர